ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான சமையல் வீடியோ தான். நம்ம எங்கள் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தாங்க. அவங்க வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு வீட்டில் படிதேங்காய் உடச்சி கோயிலுக்கு நாளைக்கு கிளம்புறாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களையெல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கி மதிய சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணுறேன். காலையிலே வந்துட்டு பருப்பெல்லாம் வேக வச்சு இதில் காய் வந்துட்டுருக்கு. ஒரு ஒரு வேலையாக அப்படியே செய்யலாம். அக்காவும் மாமியெல்லாம் வரேன்ட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் பார்த்து வச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த சைடில் சாம்பார் வச்சுருக்கேன். இப்போ இதில் மாற்றி விட்டுட்டு முட்டைக்கோஸ் தாளிச்சு விட்டுறலான்ட்டு இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு எல்லாமே வரகடுப்புலேயே செய்வோன்ட்டு செய்கிறேன். ரசம் மட்டும் உள்ளே தாளிச்சு விட்டுட்டேன். பாக்கியெல்லாம் இங்கே வரகடுப்புலேயே கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம்னு தான் இப்போ பற்ற வச்சு ரெடி பண்ண போகிறேன். அழுத்தமாக இருக்குது. இப்போ வந்து இந்த அடுப்பில் முட்டைக்கோஸ் தாளிக்க போகிறேன். சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அடுப்பு நல்லா எரியுது. வரவு அதை இதையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அன்னைக்கு மாமி வந்து பொறுக்கிட்டு வந்தாங்க. ஹேர் ஆயில் காய்ச்சோம்ல காய்ச்சணும், அதுக்காக பொறுக்கிட்டு வந்தாங்க. அதனால வரவு இருக்கனால வெளியிலே வச்சாச்சு. சூப்பராக எரியுதே, பரவாயில்லையே.
சாம்பார் எண்ணெய் சூடாயிருச்சு. தாளிக்கு வந்து கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். வெயில் அப்படியே மூடி மூடி திறக்குது வெயில். அப்படியே ஸ்லோவாகுது, அதிகமாகுது. ம் கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓ வச்சு விட்டுட்டேன், நேரத்தோடய வச்சிருவோம். அன்னைக்கு அப்படிதான் லேட்டாக ஆரம்பிப்போம், லேட்டாக ஆரம்பிப்போம், லேட் ஆயிடுச்சுல.
அன்னைக்கு வந்து சாப்பாடு நிறைய இல்லையா?
ஆமா, அதனால சரி லேட் ஆயிட்டுனா என்ன பண்றது, வச்சு விட்ருவோம் நேரத்தோடன்னு வச்சாச்சு.
வைக்கணும். தேங்காய் மேல மட்டை தான் காஞ்சிருக்கு, தேங்காய் வந்து இளங்காய் தான்.
ஆ வழி அங்கே வயசா வச்சுருவாங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட சுத்தம் பண்ணி வச்சிருக்க முட்டைக்கோஸ் சேர்த்துப்போம்.
யார் வெட்டினது?
நான் தான் வெட்டினேன்.
ஏன் இவ்வளோ பெருசா வெட்டியிருக்கேன்? நைஸா வெட்டலன்னு
அருவாமனையில் அப்படிதான் வந்தது, வெட்டிட்டேன்.
பாசிப்பருப்பு போடலையா?
கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. நம்ம அந்த அலசி வச்சோம்ல அந்த தண்ணியே அதுக்கு போதுமானதாக இருக்கும்.
அதுலயே
முட்டைக்கோசும் தண்ணி விடும், அதனால தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றலை.
பட்டாணி ஊற வச்சாச்சு.
நம்ம வந்துட்டு ரசம் வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. இப்போ பாயசத்துக்கும் நான் தண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். இதில் கடைசியாக தான் சாப்பாடு, இன்னும் உருளைக்கிழங்கு கூட்டு ரெண்டு தான் செய்யணும். பட்டாணி இந்த உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி அந்த பட்டாணி செய்வோம்ல,
பாருங்க, இந்த அடுப்பில் வந்து பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த அடுப்பில் ஒலை போட்டிருக்குறோம்.
போதுமா அதில்?
பானை போதுமில்ல?
ம் போதும் போதும். பாயசம் ஒரு கரண்டி தானே வைக்கிறோம்.
ம்
ம், அவ்வளோதான்.
தண்ணி கரெக்டாக இருக்கும்.
இருவா, இருங்க வரேன்.
தண்ணி நிறைய இருக்கும், கொஞ்சம் மொண்டு கொஞ்சம்
அதை தூக்கி கொண்டே அதில் ஊற்று. அதை இதை தூக்கிட்டு போய் அதில் ஊற்று, அதில் தூக்கி கொண்டே ஊற்று.
தண்ணி நிறைய தான் இருக்கணும்.
ம். ஆ.
ஏங்க நிழல்லே போட்டா என்ன வண்டியே?
அங்கே அக்கா மாமியெல்லாம் சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ டீ போட்டால் எல்லாருக்குமே டீ கொடுத்துடலாம்.
ம் வேண்டாம் வேண்டாம், வர்றப்ப தான் சாப்பிட்டா தண்ணி மட்டும் கொண்டு வர சொல்லுங்க.
கொண்டார கொண்டாங்க அக்கா இந்தாங்க டீ எடுத்துங்க.
தோல் எல்லாம் விட்டுடு.
எங்க மாமி
தோலும் சத்து தானே இருக்காங்க.
ம்
மண்ணு தான் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும். இது என்ன
இப்போ இந்த ஒரு பொரியல் தான் இவ்வளோ நேரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சாமி.
ம்
சாதம் சாதம் வடிச்சது என்ன?
இந்த இந்த ஒரு பொரியல் தான் சாமி இவ்வளோ நேரம் அக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கொன்று கூட நான் இப்போ தானே வந்தேன்.
இந்த ஒரு பொரியல் தான் சாமி, இந்த ஒரு பொரியல் தான் சாமி.
நான் வந்ததே நான் வந்து ஒரு இருபது நிமிஷம்தான் ஆகுது.
இதுக்கு எத்தனை பேரை பாருங்க, எனக்கு எல்லா அக்காவையும் வேலை வாங்கிட்டு இருக்காங்க அந்த அக்கா இந்த ஒரு பொரியலுக்கு.
நான் வந்ததே இப்போதான். என்னைய பொய் சொல்லாத.
பாயசம், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்துட்டு வனிதா அக்கா செஞ்ச ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு கூட்டு, இது வந்துட்டு அப்பளம், எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
எடுத்து
இன்னும் இங்கெல்லாம் தூக்கிட்டு வரல இல்லக்கா.
ரசம் ஊற்றி விட்டுருங்க.
ம் ரசம் அதிலே ஊற்றணுமா?
ஆ சாமி கும்பிட்றதுக்குக்கா சா தண்ணி தெளிக்க இந்தாங்க அப்பளம் வச்சுக்கோங்க.
வரேன் வரேன். பெரிய தம்பளமாக வச்சுருக்கணும்.
ம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். போதும் கடை விட்டுட்டு அவங்க
கீழே கீழே வை, கீழே வை.
ம் டேபிள் எடுத்துகிட்டு வராருங்க. போதும்.
இந்த இதை.
அப்லோட் இல்லையா? சுத்தமாக அப்லோட் நீ தான் பண்ண ஃபைல் பண்ணிட்டு இருந்தது, அப்லோட் ஆயிருக்காத.
நான் பெருசா பண்றது இல்ல.
ஆ
உள்ள உள்ள போ, உள்ள போ.
மீட்டிங் இது மாதிரி தான் அட்டன் பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ
இப்படியே போய் கையில போ.
இப்போ வருதா இல்லையா?
இப்படியே தண்ணி எடுத்துக்கிட்டு.
இப்போ இது தொண்ணூத்தாறு எம்பிபிஎஸ் வருது. அம்மாடா.
அப்படியா? அவ்வளோ இல்லப்பா.
ஆ
இங்க பாரு,
குழம்பு நல்லா தான் வந்துச்சு.
இல்லையா?
அப்பா பேசுனதை பார்த்துட்டு ஒரே அழுவ.
கடுமையான கோவம் வருதப்பா.
யார் சாமி வெட்டியாவா?
ரேட்டு போட்டாங்க மாதிரி கோவம் கோவம் இருக்கான்னு பார்த்தா கடுமையாக இருக்க.
எல்லா பேருக்கும் இவ்வளோதாங்க அந்த அதை தான் சொல்லும். அப்புறம் என்ன சொல்லும்?
இங்கே.
ம்.
ஒண்ணுமே காணுமே. என்ன சாமி கும்பிடுவீங்க?
சாமி சாமி கும்பிட்டுட்டு இப்போ தொடச்சி விட்டுட்டு மதியம் சாமி கும்பிட்டாங்க. காலைல எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான் சாமி கும்பிட்டதுக்கப்புறம். அப்படியா? நான் மதியம் இது பண்ணதுனால எல்லாத்தையும் எடுத்துட்டோம்.